வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கி வாகை மழலை மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 60, ஊக்கம் உடைமை. உடையார் என்பவர் ஊக்கம் அஃதினார் உடையது உடையாரே மாற்று. உள்ளம் உடைமை. உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேமென்று அல்லவர் ஊக்கம் ஒருவன்தம் கைத்துடையார். ஆக்கம் அதர்வினையாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையனுளை. வெள்ளத் தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனைய உயர்வு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளால் மற்றது தள்ளினும் தள்ளாது நீர்த்து. சிதைவிடைந்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டும் படாருன்றும் களிறு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்தே வல்லியது என்னும் செருக்கு. பரியது கூங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலித்தாகுறின். உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாதலே வேறு. நன்றி, வணக்கம்.